நம்ம வாழ்க்கையில் காசு பணம்னு ஒன்று இருந்துருச்சுன்னு வைங்க, எந்த சந்தோஷத்துக்கும் குறைவே இல்லை அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். குறிப்பாகவே ஒரு ஐஸ்வர்ய கடாட்சம் இல்லத்தில் இருக்கிறது. அதே போல் ஐஸ்வர்ய கடாட்சத்துக்கு நிகராக பெண் குழந்தை இருப்பது அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமான மிகப்பெரிய புண்ணியம், சந்தோஷம் அப்படிங்கிறது நாம் ஐதீகம் இல்லையா? வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியினுடைய திருவுருவப்படத்தை வச்சுக்கிட்டு காலையில் மகாலட்சுமி படத்தை பனிரெண்டு அல்லது அதற்கு தகுந்த மடங்குகளில் வலம் வரணும். பிராகாரம் போ வருவோம் இல்லையா, அது மாதிரி படத்தை வைத்துக்கொண்டு வலம் வரணும். பால், பழம், இல்லைன்னா பாயசம், நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு இது நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வணங்குவது சிறப்பு. அந்த பாலோ பாயசமோ என்ன பண்ணியிருக்கிறோமோ அந்த இனிப்பை பெண் குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுத்து நாம் மகாலட்சுமியை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.